அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு, பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே இருக்குது, பார்த்துருங்க. எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில், உங்களுக்கு மணிமேடை பக்கத்தில் இருக்குது, வேப்பமூடெல்லாம் பக்கத்தில் இருக்குது, மணிமேடை பக்கத்தில் இருக்குது. ஒரு சென்டும் கொஞ்சம் கூடுதல் வரும், ஒன்று இருநூறுக்கு உள்ளே வரும். இந்த வீடு தான். கொஞ்சம் சுபாசனம். இந்த வீடு தான். ஒரு ஒரு சென்டும் இருநூறு மீ இருநூறு பாயிண்ட்டாக வரும் பார்த்துருங்க. இந்த வழியோடு இருக்குது, எஸ்பி ஆஃபீஸுக்கு பின்னாடி. இது உங்களுக்கு உங்களுக்கு டிம்ப வர பாதை. இந்த வீடு தான். ஒரு சென்டும் கொஞ்சம் கூடுதல் வரும். வீடை உள்ளே போய் பார்ப்போம். நாகர்கோவில் டவுனுக்குள்ளே பார்த்துருங்க. கரண்டெல்லாம் இருக்குது.
தண்ணி இது மாற்றி விட்டால் வாரம் ஒரு மாதம் விட்டால் யூஸ் பண்ணிடலாம்.
வீடா அப்படிதானே?
ம் ரொம்ப
ம், இவ்வளோ தானே?
மாடி ரெண்டு மாடி இருக்குது.
மேலே மாடி வேணா இருக்கு.
ஆ, மாடி எடுத்துக்கிறேன், மாடி எடுத்துக்கிறேன்.
கடைசி மாடி இருக்குது. ஆ போயிட்டு பார்த்துருங்க. மாடிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் அப்பவும் மேலே நிற்கிறாங்க, கதவு திறந்துட்டு இருக்கோம்.
ஓ சரி.
பார்த்துடுங்க, நாகர்கோவில் டவுனுக்குள்ளே எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது, பார்த்துருங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் எல்லாமே வீடு தான். ஒரு சென்ட் இருநூறு பாயிண்டாக இருக்குது. என்ன மேலேயும் போகலாமாம்மா?
மொட்டை மாடி.
நான் வரேன் வரேன். வீடு பழைய வீடு தான், பழைய வீடு.
அது இந்த ஒரு பில்டிங் சென்ட்ரிங் அது மட்டும், இந்த ஒரு பில்டிங் சென்ட்ரிங் அது ஒன்று மட்டும் ஓட்டு வீடு.
என்னம்மா? சரி சரி சரி.
நமக்கு கவுஸ் கனெக்ஷன்லாம் உண்டு.
ஆ ஆ போரும் உண்டு.
போர் உண்டாமா? கவுஸ் கனெக்ஷனா? போரும் உண்டோ? இந்த ஓட்டு கட்டடம் நமக்கு தானே? இல்லை,
அந்த இது நமக்கு அந்த ஓடன் அந்த லாஸ்ட் வரைக்கும் இது ஃபுல்லாக நமக்கு.
ஆ ஆ அது வரைக்கும் நமக்கு அப்படி தானே?
கீழே வந்து உங்களுக்கு அடி பம்பு தெரியுதா?
ஆமாம், போர் தண்ணி வச்சு.
அதை எடுத்து விட்டா போருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரி. பில்டிங் பழைய பில்டிங் தான் பார்த்துருங்க. இடத்துக்கு தான் வேல்யூ. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு விலை தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டும் ஒரு இருநூறு பாயிண்ட்டும் வரும். கவுஸ் கனெக்ஷன் இருக்குது, போர் இருக்குது. நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த இது தெருக்கு வரணும். நம்பி நம்பியடை ஸ்ட்ரீட்டா?
நம்பிடை ஸ்ட்ரீட். ஆ.
நம்பியடை ஸ்ட்ரீட்டு பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்காவது வாங்கணும்னு உள்ளவங்க அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம்.